செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து பதவிகளில் விலக்கம் செய்யப்பட்ட பிறகு இன்று டெல்லி பயணம் செய்திருக்கிறார். குறிப்பாக அவர் வந்து ஹரித்வாருக்கு ஆன்மீக பயணமாக செல்கிறேன், மற்ற எந்த அரசியல் நோக்கமும் இதில் இல்லை அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதானா? அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். செங்கோட்டையன் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரஸ்ஸை கூப்பிட்டு ஒரு மனம் திறந்து பேசுகிறேன், அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், அதற்கு பத்து நாட்கள் தான் கெடுன்னு சொல்லி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் வந்து கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டார். உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்போது அவரை நீக்கி இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அவர் ஒரு காலத்துக்காக காத்திருந்தாரே தவிர மற்றபடி செங்கோட்டையனை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி டெல்லி ஒரு விளையாட்டு விளையாடும் போதே எப்போ அவரை கூப்பிட்டு, அதாவது தனியா அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் எந்த, அதாவது அவரிடம் பேசுவதைப் போலவே அவரிடம் ஆலோசனை கேட்காமல் இவரை மட்டும் தனியாக கூப்பிட்டு பேசும்போதே அவர் முதல்ல அந்த முடிவுகள் எடுத்திருக்கலாம். அதுக்கு பிறகு நிர்மலா சீதாராமன் டெல்லியிலையும் சந்திச்சாரு, இங்கே வந்தும் தனியாக அவரை சந்தித்தார். இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்குற வேலையை பாஜக செய்தது. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற செய்தியை கூட அவர்கள் இன்னைக்கு வரலும் சொல்லலை. டிடிவி அவர்கள் சொல்வது கூட இப்போ வரலும் எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணியின் தலைவர், அவர் தான் வந்து முதல்வரா வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியதில்லை. அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார்னு சொல்லியும் அதுக்கு முன்னிட்டு அதிமுக தலைமை முதல்வர் வேட்பாளராக வருவார்னு சொல்லி தான் சொல்றாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற பெயரை கூட அமித்ஷா சொல்லவில்லை, இப்போ வரலும் சொல்லலை. ஆனால் நயினார் நாகேந்திரன் சொல்றார், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு வகையான அழுத்தம் இருக்குது. ஒன்று, செங்கோட்டையன் மூலமாகவும் இதர ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள் மூலமாகவும் கொடுக்கப்படுகிற அழுத்தம். இன்னொன்று, இவரையே எடப்பாடி பழனிசாமியே அவர்தான் வேட்பாளர், அவர்தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறுதியிட்டு கூறாமல் மழுப்பலாக பதில் சொல்லுகிற, அதுவும் அது வெறுமனே மழுப்பலாக பதில் சொல்றது கிடையாது. ஒரு பலம் பொருந்திய இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய கட்சியை அவர்களுடைய கன்சனை மீறி கூட்டணியை அமைத்து கொண்டு அவர்களை நிர்பந்தப்படுத்தி கூட்டணியில் இணைச்சிக்கிட்டு தங்கள் இஷ்டத்துக்கு அதிமுகவிலிருந்து ஒருவர் வருவார் அல்லது அதிமுகவின் தலைவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார்னு சொல்லி சொல்கிறார்களே தவிர எடப்பாடி பழனிசாமின்னு பேரை சொல்லாமல் அமித்ஷா இருப்பது என்பது அதிமுகவுக்கு எதிராக நடக்கிற ஒரு சப்ரஸ், ஒரு அழுத்தம்ங்கிறது மட்டும் இல்லாம தேசிய கட்சி ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டி ஒன்று இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குது. இதுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ராஜதந்திர வேலைகளை காட்டி கொண்டிருக்கிறார். அப்போ அவரால் எதை செய்ய முடியுது அப்படின்னு சொன்னா, தன் கூட இருக்கிற அல்லது தனக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை நசுக்க முடிகிறது. செங்கோட்டையனை இன்னைக்கு அவர் கட்சி பொறுப்புகளிலிருந்து நேற்றே அவர் விலக்கிட்டார். அதை தொடர்ந்து நேற்று ரெண்டாயிரம் பேர் பொறுப்புகள்ல இருந்து நீக்க வெளியில போயிருக்காங்க, அவர்களாகவே வாலண்டியரா வெளியில போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டுக்கு மிகப்பெரிய கூட்டம் வருகிறது, ஒரு பெரிய பெரிய கூட்டத்தை காட்டுகிறார். இது எல்லாவற்றையும் ஒரு பக்கம் நெருக்கடியையும் சந்தித்து கொண்டுதான் இந்த இடத்துல தூக்கி வீசுறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ நாம் என்ன பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னு சொன்னா, டெல்லி அப்படிங்கிறது இப்போ இவர்கள் வந்து யோக்கியர்களா, அவர்கள் யோக்கியர்களா, எடப்பாடி யோக்கியமா, அவர் வந்த வழி சரியா, இதெல்லாம் தாண்டி இவர்களை எல்லாம் யார் இயக்குகிறார்கள், ஏன் இந்த அளவிற்கு சிதறடிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு ஒரே காரணம் பாஜக மட்டும்தான். இந்த கட்சியை துண்டு துண்டாக உடைத்ததும் இன்னைக்கு சேருங்கன்னு சொல்லுவதும் அது சரிவிடாத பட்சத்தில், அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒத்து வராத பட்சத்தில் மற்றவர்களை எல்லாம் வெளியில் நிறுத்தி வைத்திருப்பதும், வெளியில் நிறுத்துறது மட்டும் இல்லை, இப்ப அவர்கள்லாம் வெளியில இருக்கிறாங்க, எங்கே அவர்கள் விஜயோடு போய் கூட்டணி அமைத்து விடுவார்களோ, ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்குது, இதுக்கு இடையிலேயே நீங்கள் வேற கூட்டணிக்கு அவர்கள் தயாராகி விட்டார்கள் என்றால் பின்னாடி இவர்களை சேர்த்து கொள்ளலாம்னு ஒரு திட்டம் வகுத்திருக்கோம் பாஜக, அதுக்கு மாற்றாய் போயிடும். அதனால இப்பவே இந்த நெருக்கடிகள் வரும்போதே நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு வழக்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழில் சசிகலா மீதான ஒரு சொத்து வாங்கிய வழக்கு, அந்த வழக்கை இப்ப தூசி தட்டி எடுத்து சிபிஐ அதை ம மறுபடி அதை வந்து உயிர்ப்பிக்கிறது. இப்போ இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லோரையும் அடக்குகிற, ஒடுக்குகிற, சிதறடிக்கிற, சேர்க்க விரும்புகிற, ஆட்டி வைக்கிற ஒரே சக்தியாக டெல்லி பாஜக இருக்கிறது. இப்ப இப்படி இருந்தாலும் கூட அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்கிற, டஃப் கொடுக்கிற, இப்ப வரலும் முரண்டு பிடிக்கிற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது அமித்ஷாவே வந்து எனக்கு அறுபது தொகுதி தர வேண்டும்னு கேட்ட போது கூட அதெல்லாம் முடியாது அப்படின்னு குறைச்சி குறைச்சி கடைசியில் ஓபிஎஸ் இபிஎஸும் ஓபிஎஸ் தான் உட்காந்து பேசுறாங்க. அறுபது தொகுதிகள்லாம் முடியாது, நாற்பது தொகுதி ஓகேன்னு சொல்லி ஓபிஎஸ் ஒத்துக்கிட்டப்போ அப்பெல்லாம் முடியாது, இருபது தொகுதிக்கு மேல் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதனால அந்த பேரத்தில் அங்கே ஜெயிச்சது மட்டும் இல்லாம இப்போதும் வலு போட்டு கொண்டிருக்கிறார். அப்ப இந்த எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது அடக்கி ஒடுக்கணும், இதுக்கான திட்டத்தை வகுத்துத்தான் செங்கோட்டையனை வெளியில் இழுக்கிறாங்க. ஏற்கனவே செங்கோட்டையனை வைத்து நகர்த்திய காய்கள் எல்லாம் அது பெரிய அளவில் சோபிக்கல. அவர் அதெல்லாம் அதாவது எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியான பூச்சாக்களுக்கு எல்லாம் அடங்கி போகிற ஆளாக தெரியவில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, துக்ளக் குருமூர்த்தி ஒரு முறை சொல்லும் போது அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்க வேண்டும், அதற்கு செங்கோட்டையனை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ரொப்போசலையும் வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த செங்கோட்டையனை காயாக வைத்து எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி கொடுத்து அவரை உள்ளே இழுக்கு இழுத்து மொத்தமாக்குகிற வேலைக்கு முயற்சி பண்ணுகிறார்கள். இப்போதான் அதான் நடக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளூர ஒன்று தெரியும், தன்னிடம் பருப்பொருளாக பதினெட்டு சதவீதத்துக்கு மேல் வாக்குகள் இருக்கிறது. கடந்த தேர்தலில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தனித்து நின்று மோதி பார்ப்போம், அதிமுகவை அப்படி கழட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னா அவர்கள் பெரிய அளவில் சோபிக்க முடியாது, தாங்கள் பெரிய அடுத்த கட்சியாக ரெண்டாவது பெரிய கட்சியாக வந்து விடலாம்னு ஒரு கட் ஒரு கட்டுக்கதையை டெல்லி தலைமையை நம்ப வைத்தார் அன்றைய தலைவரான பாஜக தலைவரான அண்ணாமலை. அந்த அன்னைக்கு நம்பினாங்க. இன்னைக்கு அது ஒரு பெரிய பேக் ஃபயரா வந்திருக்குது. என்ன அப்படின்னா, அந்த நம்பர் பெரிய அளவில் உத உதவி செய்யவில்லை. ஏன்னா அன்னைக்கு அதிமுகவோடு இணைந்திருந்தால் அதுலையும் கொஞ்சம் லாபத்தை பெற்றிருக்க முடியும், சில சீட்டுகளை வென்றிருக்க முடியும். அடுத்த வர்ற தேர்தலையும் இப்போ வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் கூடுதலான வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அதாவது ஒரு இன்டாக்ட் கூட்டணியாக இருந்திருக்கும். அதுக்கு இடம் கொடுக்காமல் அந்த இடத்துல தலைமை பொறுப்பில் இருந்துக்கிட்டு ட்விஸ்ட் பண்ணி விளையாண்டவர் தான் அண்ணாமலை. அதனால் தான் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கூட அண்ணாமலையை புறக்கணித்து விட்டு மற்ற பாஜக தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசினார் அமித்ஷா. ஸோ இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ தலைமை மாறி இருக்கிறது. அதிமுக தனது வலுவை, அதாவது எடப்பாடி பழனிசாமி தன்னிடம்தான் கட்சி இருக்கிறது என்பதை ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நூத்தி பதினெட்டு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு, முடிச்சிருக்கிறாரு. இன்னும் பல தொகுதிகளுக்கு போக இருக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, திமுகவுக்கு எதிர்கட்சியாக ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவின் குற்றங்குறைகளை சொல்லி தனது கட்சியை வலுப்படுத்துவதற்கு அல்ல, நான் தான் இந்த கட்சியினுடைய தலைவர், என்னிடம்தான் நீங்கள் பேச வேண்டும், எனக்கு எவ்வளவு வலு இருக்கிறது பாருங்கள்னு சொல்லி டெல்லியில் இருக்கிற அமித்ஷாவுக்கு சமிக்கை கொடுக்கிற, அவருக்கு ஒரு செய்தி சொல்லுகிற பயணம்தான் இதுதானே. இது தவிர இது திமுகவை வீழ்த்துவதற்கல்ல, பாஜகவை தன் வழிக்கு கொண்டு வருவதற்கு. நான் தான் தலைமை வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, அதே மாதிரி அமித்ஷா வாயால் சொல்ல வைப்பதற்காகத்தான் இவ்வளவு கடினமான பிரயத்தனங்களை எல்லாம் படுகிறார் எடப்பாடி பழனிசாமி. மற்றபடி இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது அவருடைய நோக்கம் அல்ல. இந்த பதவி என் கையில் இருக்கும் வரைதான் எனக்கு பாதுகாப்பு, அதை வைத்து நான் எந்த விளையாட்டையும் எந்த ஒரு ஒரு சூதாட்டத்தையும் ஆட முடியும் அப்படிங்கிற அந்த புள்ளியில் இருந்தால் மற்றவர்களை எல்லாம் விலக்கிவிட்டு தனியா நின்று ஆடிட்டு இருக்கிறாரு. அது ஒரு வகையில் திமுகவுக்குத்தான் நன்மையாக வந்து முடியும். கண்டிப்பா இந்த வெளியில் நிற்கிற கூட்டம் எல்லாம் ஒன்று தனியாக ஐந்தாவது அணியாகவோ அல்லது விஜயோடு சேர்ந்து நான்காவது நான்கு அணியாகவோ நின்று தேர்தலை சந்திக்கும். எப்படி சந்தித்தாலும் அது அதிமுக வாக்குகளைத்தான் பிரிக்கும். அந்த வகையில் திமுக இருநூறு தொகுதிகள் என்று சொல்லி இருக்கிறது. அந்த தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
பத்திரிகைகள் வாயிலாக பெரியார் நிகழ்த்திய சமூக புரட்சியையும் அவர் எதிர்கொண்ட சவால்களையும் விவரிக்கும் நூல் இதழியல் களத்தில் பெரியார். ஆய்வும் தொகுப்பும் பேராசிரியர் இரா சுப்பிரமணி அவர்கள். ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள், இரண்டு தொகுதிகள் கொண்ட இந்த நூலின் விலை ரூபாய் இரண்டாயிரம் மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.